பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல பார்த்தை வாழ்வு தருவது கல்லூயா ஆண்டவர் பார்த்தை வல்லமை தருவது கல்லூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்யா செவிகள் திரக்கட்டு பார்த்தை இதயம் திரக்கட்டு பண்பு வாடுவோம் ஆண்டவர் வார்த்தை வந்தமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா देवनी, उमक्के आरा செய்பவரேண்ட பண்பானேவனி உமக்கு ஆறா கே ஆராதனை ஆண்டவரே அன்பான தேவனே உமக்கே ஆராதனை தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை திருத்தூதர் பணிகள் பதினாறு பதினான்கு அவர் பெயர் லீதியா செந்நிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார் பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார் கண்ணெதிரே இருக்கக்கூடிய தொட்டு உணரக்கூடியவற்றின் மீதே பல சந்தேகங்களும் குழப்பங்களும் வரும்பொழுது கண்களால் காண முடியாத உள்ளத்தால் மட்டுமே வழிபடக்கூடிய உருவமற்ற கடவுளை ஐயம் ஏதுமின்றி ஆழமாய் நம்பி வழிபட்டு வந்தால் நம் உள்ளத்தையும் ஒருநாள் கடவுள் கடவுள் விடுவார் உள்ளம் திறக்கப்படும் பொழுது உண்மைகள் வெளிப்படும் வழிபாட்டால் ஒளிபெற்ற ஆன்மீக கண்கள் திறக்கப்படும் வாழ்வின் ரகசியங்கள் தெளிவுபடும் பொய்மை வாழ்விலிருந்து விடுபட்டு மெய்மை நோக்கி மனம் திரும்பும் அன்றுதான் வாழ்க்கை ஆரம்பமாகும் உலக வயது மூப்பை தரும் ஆன்மீக வயது முத்தியை தரும் வழிபாடுகளும் வேண்டுதல்களும் நின்றுவிடக்கூடாது விசுவாசமும் இறைபக்தியும் தளர்ந்து போகக்கூடாது சூழ்நிலைகள் மிரட்டினாலும் மனம் சுருண்டு போகக்கூடாது உண்மையான கடவுளை உள்ளத்தில் வழிபடுவோம் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற சில முயற்சிகள் செய்வோம் ஜபம் யெசுவே கால அட்டவணையினாலும் மிரட்டும் பனி சுமைகளினாலும் பழக்கப்பட்டு போய்விட்டோம் இனியாவது சுதந்திரமாய் முழு மன விருப்பத்தோடு உம்மை வழிபட கண்டுகொள்ள தாரும் Amen. ூலகில் நிறைவேறுவது போலுலும் நிறைவேறுதல் எங்கள் அஞ்சாட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் வந்திருப்பது